வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க பொழுது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்கு பொதுவாக நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, ஒரு வருஷத்தினுடைய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி, குரு, ராகு, கேதுவை வச்சு தான் எடுக்கிறோம். ஒரு நல்ல சம்பவங்கள் நடக்குது, திடீர்னு ஒருத்தவர் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவார், திடீர்னு பார்த்தீங்கன்னா லாட்டரி சீட்டில் பணம் கிடைக்கும், திடீர்னு பார்த்தோன்னா ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்போ சூரியனுடையது, சுக்கிரனுக்குரியது, ரெண்டரை நட்சத்திரங்கள், ரெண்டரை நாளுக்கு வரக்கூடிய சனியினுடைய இது, சந்திரனுடைய நிகழ்வு, இதெல்லாம் தானே ஒரு காரணமாக இருக்குது. திடீர்னு தான் நல்ல யோகங்களும் கிடைக்குது. பிறப்பு திடீர்னு வரக்கூடியது, என்னைக்கு பிறக்கிறோம் அப்படின்றது இறைவன் தீர்மானிக்கிறது தான். ஆப்ரேஷன் செய்து குழந்தை பிறக்க அப்படின்னு நாளை குறித்து கொடுப்போம். ஆனால் அங்கே முடிவு செய்யக்கூடியது பகவான் தான். அப்போ மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒரு ஜாதகத்தில் பலனை தரும். அதனால தான் சொல்கிறாங்க, இது எல்லாமே ஒரு பொது பலன் தான், உங்களுடைய சுய ஜாதகம் தான் அங்கே ஜெயிக்கும். அதனால் இந்த பலனை வந்து முழுமையான பலனை தயவு செய்து எடுத்துக்காதீங்க. இது ஒரு பொது பலன், இப்படிலாம் இருக்கும், இதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க அப்படின்றது தான். மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையும் கோச்சாரமும் தசா புத்தியும் உங்களுக்கு கூடவே பலனை தரும். சரி, விஷயத்துக்கு வரும். கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ என்ன நடக்க போகுது? இப்போ இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் மீனத்துக்கு வருகிறார். மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, வாக்கிய ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் மாறுறார். அப்போ இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டகச்சனி. சரி, கண்டகச்சனி அப்படி என்னதாங்க செய்யும்? ஒன்றும் பயப்பட வேண்டாம், கவனமுடன் இருங்கன்றது தான். கடன் வாங்க போறியா, அந்த கடன் உன்னால் கொடுக்க முடியும் அப்படின்னா கடன் வாங்க, முடியாதுன்னு விட்டுட்டு வேலையை பார். இன்னைக்கு என்ன வருமானம் வருதோ அதை ந அதற்குள்ள உன்னோட வாழ்க்கை அமைச்சிக்க தீர்மானிக்கப்பார். அகலக்கால் வைக்காத. வீடு முடிக்க முடியும் அப்படின்னா முடிச்சிரு. நீ மாட்டுக்கு பெரிய லெவலில் எஸ்டிமேட் போட்டு முடியல முடியலன்னா என்ன அர்த்தம்? கன்னிராசிக்காரர்களுக்கு இறைவன் கொடுக்கறது என்னன்னா, கவனமாக இரு, இந்த ரெண்டரை வருஷத்தில் உன்னை நீ காப்பாற்றிக்கோ, அதுக்குரிய வழியை தேடு. என்ன காரணம்? ரெண்டரை வருஷம் கழிச்சு அஷ்டம சனி வரும்பொழுது கஷ்டத்தை கொடுத்துரும். அப்போ இப்பயே உன்னை தீர்மானிச்சுன்னா அதை கடந்துடலாம்.
பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு உயர்வை தரக்கூடிய வருஷம்தான் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு வருகிறார். ராசிக்கு பத்தில் வந்து குரு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நெகட்டிவான விஷயங்கள், அதை ரங்காபுரி அழிஞ்சதுன்னா ஒன்றும் பயப்படலாம் வேண்டாம். பத்தாம் இடத்துல குரு வந்து சொந்த ராசியையும் இவர்களுக்கு பார்க்கிறார். இப்போ நாலாம் இடம் தீயம் பார்வை, தனுசையும் பார்வை செய்கிறது மிக அற்புதமானது. இவர்களுக்கு வீடு வாசல் அமையக்கூடிய பாக்கியம் தந்துடும், செல்வம் செல்வாக்கு உயரும், யோகத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இவர்களுக்கு இருக்கு. சனி பகவான் ஒன்பதாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அப்போ என்ன ஆகும்னா தந்தை வழியில் வரக்கூடிய சொத்து இவர்களுக்கு வரும். கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதை ரிஜிஸ்டர் பண்ண பண்ணி இப்பயே வச்சுக்கோங்க. அப்பா எழுதி கொடுக்குறேன் அப்படின்னா எழுதி வாங்கிக்கோங்க, சண்டை போட்டுன்னு சொல்ல, அன்பாக கேட்டு வாங்கிக்கோங்க. அதே போல் உங்களுக்குரிய சொத்து பிரச்சனை, வம்பு வழக்கு, சொத்து பிரச்சனைகள், பாக பிரச்சனை, இதெல்லாமே முடிவுக்கு வந்துடும். அதையும் பயன்படுத்திக்கணும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய உடல் உபாதைகளுக்கு கவனமாக இருக்கணும். யாருக்கெல்லாம் இந்த ஐம்பத்தி ஆறு கிராஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவர்கள் எல்லாருமே உடல் நல விஷயத்தில், ஆரோக்கிய விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணும். நரம்பு சம்பந்தப்பட்டது, மனம் சம்பந்தப்பட்டது, புத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு நல்லா இருக்கும். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னதான் பரிகாரம் அப்படின்னா, உங்களுடைய குரு சனியோட பார்வையும் இருக்கு இல்லையா? சனி பகவான் மிதுனத்துல இருந்து என்ன செய்கிறாரு? ஒன்பதாம் இடமா ரிஷபத்தை பார்வை செய்கிறார். குரு பகவான் பத்தாம் இடத்துல வரக்கூடிய குரு நாலாம் இடத்தினுடைய பார்வை. இப்படி குருவுடைய பலனும் சுபமாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பைபிள் நூறு சதவீதம் அதை செய்ய போது, இதை செய்ய போது, கண்டக சனி ஆரம்பிக்க போது, குரு பத்தில் வரும்போது இந்த பாதிப்பை தரும். குரு எப்படிங்க பத்தில் வரும்போது பாதிப்பை தரும்? என்னுடைய அனுபவத்தில் குரு பத்தாம் இடத்துல வரும்போது வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குறாரு. சுயமான தொழிலை தொழிலை கற்றுக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பணி நியமன ஆணை வந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். இந்த பத்தில் குரு வரும்போது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் நடக்கலை, பாசிட்டிவாக தான் நடந்துகிட்டு இருக்குது. உடல்நல ஆரோக்கியத்தை வச்சுக்கோங்க. உங்கள் உடம்பை நீங்கள் பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் பாருங்கள். வாழ அதே போல் வந்து தந்தை, இப்போ அதே போல் உங்களுடைய தந்தையை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு செய்ய வேண்டிய தந்தைக்கு தாய்க்கு பெற்றவங்களை செய்ய வேண்டிய கடமையில் தயவு செஞ்சு தவறாதீங்க. இந்த பார்ட்டு தான் முக்கியமானது. உங்கள் குடும்பத்தில் பெற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. நிறைய பேர் பார்த்தாங்கன்னா கண்டுக்காமல் போகிறது இதுவே ஒரு தோஷமாயிடும். அதனால் பித்ரு தோஷம்னா என்ன? பெற்றவங்களை காக்க செய்ய வேண்டிய கடமையிலேருந்து தவறுனா பித்ரு. மாத்ரு தோஷம் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையிலேருந்து தவறுனா மாத்ரு. அது என்ன, போயிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு அங்கே போயிட்டு வந்தோன்னா சரியாயிடுமா? வாழும் பொழுதே செய்யாதவனி வாழ்ந்து அவங்க வாழ்க்கை பிறகு நீ செய்வன்றது என்ன நிலை?
இப்போ எனக்கு பசிக்குது, இப்போ சாப்பாடு போட்டால் தான் நான் சாப்பிட போகிறேன். நான் சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு நீ வந்து பலகாரம்லாம் தூக்கின்னு வந்து வச்சு என்ன பிரயோஜனம்? அப்போ ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பெற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய். கன்னி ராசிக்காரர்களுக்கு தா அம்மா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, இதுதான் ஒரே பரிகாரமே தவிர நீ அங்கே போ அங்கே போகணும்னு சொல்ல வரல. சனிக்கிழமை சனிக்கிழமையில அன்னி அவங்க வந்து கொஞ்சம் கசப்பு எடுத்துக்கினாங்கன்னா பரவாயில்ல, பாவக்காவோ இல்லை ஒரு வேப்பிலையோ சனிக்கிழமையில எடுத்துக்கிறது நல்லது. ஆஞ்சநேயர் வழிபாடு ஆனந்தத்தை தரும். உடல் நலத்தில் வந்து ஆரோக்கியத்தை எடுத்துக்கணும். உங்களுடைய கடமையை செய்யுங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி யோகம், மருத்துவ படிப்புக்கு பலத்தை தரும். அதே போல் வீடு பாக்கியத்திற்குரியது, க ஏற்கனவே கட்டி முடிக்காத வே இருக்கிறவங்களுக்கு கட்டி முடிக்கக்கூடிய வேலை தந்துடும். குடும்ப பொறுப்புகள் அதிகமாக வரும். இப்போ வந்து குடும்ப பொறுப்புகள் அதிக அளவில் சுமக்க வேண்டிய பாரத்தை கொடுக்கும். ஏற்கனவே சின்ன வகுப்பை படிச்சுட்டு இருப்பாங்க, இப்போ பெரிய ஹையர் ஸ்டடிக்குரிய செலவுகள் வரும். ஆனால் சுப செலவு தான், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் கவனமாக தான் இருக்கணும். அதே நேரத்தில் முழுமையான பலன்களை தரும். தொழிலில் பார்த்தீங்கன்னா பதவி பணி உயர்வு, சிலவங்க பெண்டிங் இருக்கும் வேலையில் வந்து என்ன பாரு பதவியை வந்து பெண்டிங்கில் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பதவி உயர்வு தர்றதுக்கு நிறையா வாய்ப்புகள் உண்டு. கூடவே பணி சுமையும் கொடுத்துருவார். பார்த்தீங்கன்னா ஊருக்கு தலைவராக இருப்பார், ஆனால் அதில் ஒரு ரூபா பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். ஊருக்கு தலைவர் நான் தான் இந்த ஊருக்கு வந்து பிரசிடென்ட்டுன்னு இருப்பார். ஆனால் அதனால் பெருமைக்கு எருமை மேய்க்கிற கதைன்னு சொல்லுவோம் பாருங்கள், அது இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பொருந்தும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விரயங்களை கவனமாக இருங்க. உங்கள் கடமையை செய்தாலே போதும். இந்த வருஷம் அற்புதமான பலன்கள், ஐம்பது சதவீதத்திற்கு குறையாத நற்பலன்களை இந்த கன்னி ராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அனுபவிக்கலாம். வாழ்க ஆனந்தத்துடன்.